ஏண்டா ஒரு கொடி ஆரம்பி ஒரு கொடி அறிமுகப்படுத்தல என்னையா தப்பு? இப்படி பொங்குறாங்களே. எந்த சேனலை எடுத்தாலுமே அந்த கொடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதில் உள்ள யானையை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதில் உள்ள பூனையை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அதில் உள்ள பூவை பற்றி என்ன நினைக்கிறீங்க, அந்த கலர் என்ன சொல்ல வருது, அந்த ஸ்டார் என்ன சொல்ல வருது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாளாக ஒரே பொங்கலாக இருக்குது. எதுக்கு தான் இந்த பொங்கல்னு எனக்கே தெரியல. ஸோ இப்போ தான் முத முதல்ல வந்து கட்சி ஆரம்பித்து ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறோம். அதாவது ஒரு கொடி அறிமுகப்படுத்தியிருக்கோம். ஸோ கொடி அறிமுகப்படுத்தினத்துக்கே இவ்வளோ ஒரு அலப்பறைகள், இவ்வளோ ஒரு அலுவல்கள், இவ்வளோ ஒரு கதறல்கள் எதுக்கு? எல்லாம் இந்த யூடியூப்பில் உள்ள இந்த இரநூறுவா வாடகை வாய்கள் பண்ணுற வேலை தான். பேசுகிறாங்க பாருங்க. கொடி வந்து அப்படி இருந்திருக்கலாம், கொடி வந்து இப்படி இருந்திருக்கலாம், இது என்னமோ ஒரு மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. யானைக்கு காது வந்து இப்படி கொஞ்சம் பெருசாக இருந்திருக்கலாம், பல்லு கொஞ்சம் இப்படி வந்திருக்கலாம், அப்புறம் வந்து இன்னும் வேறு என்னென்னலாம் யானைக்கு பெருசாக இருந்திருக்குன்னு சொல்ல போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அதை அவங்கள்ட்ட கேட்டால் தான் தெரியும். ஸோ இந்த அளவுக்கு ஒரு கொடிக்கு விமர்சனம் வந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடிக்காக தான் இருக்கும். ஸோ அதே சேம் டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தமிழக வெற்றி கழக தோழர்கள் வந்து அவங்கவுங்க கொடியை வந்து சோசியல் மீடியாவில் போட்டு ஒரு அலப்பறையாக பண்ணிகிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் ஆளுங்கட்சி தரப்புல இருந்து அவங்க கொடியை போட்டு எத்தனை கொடி தான் வந்தாலும் எங்கள் கொடி மாரி வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க I T wing, official I T விங்லேயே போடுறாங்க. ஸோ ஒரு ஆளுங்கட்சியே பார்த்து இந்த தமிழக வெற்றி கழக கொடியை பார்த்து பயப்படுது அப்படிங்கும்போது கண்டிப்பாக உண்மையிலே வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு ஒரு பாராட்டுக்கள் தான். ஸோ அந்த அளவுக்கு அவங்க வந்து பதறி இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அவங்க நம்புகிறாங்க. ஸோ இவங்க உள்ளே வந்துட்டாங்கன்னா நம்மளால் வந்து நிறைய ஓட்டுகள் வாங்க முடியாது, நம்மளால் வின் பண்ண முடியாது அப்படிங்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது இந்தமாரி செயலெலாம் பார்க்கும்போது. ஸோ அவங்களுடைய எப்படி சொல்கிறது, அவங்களோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாமே வந்து அப்படியே சொல்லுவாங்க, அப்படியே என்ன சொல்லுவாங்க, இது வந்து ஜனநாயக நாடுங்க, யார் வேணால் வரட்டும், அரசியல் வந்து பண்ணட்டும், நாங்கள் வந்து வரவேற்கிறோம், இது வந்து ஜனநாயக நாடு, அனைவரையும் நாங்கள் வரவேற்கிறோம், யாரையும் நாங்கள் வரக்கூடாதுலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பச்சையாக போய் பேசினாங்க. இப்போ தெரியுதுல்ல அவங்களோட அவங்களோட இது என்னென்னு. கொடி ஒரு கொடி அறிமுகம் பண்ண சரி கொள்கை இப்போ வந்து கட்சியோட கொள்கை சொல்கிறாங்க. ஸோ அந்த கொள்கையில் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து எதுவும் வந்து இது வந்து சரியாக சரியில்லாத கொள்கையாக இருக்குது அப்படின்னா அதில் ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணலாம். அந்த கொடி கலருக்கும் கொடியில் ப பொறிக்கப்பட்டிருக்க அந்த யானைக்கும் பூவுக்கும் வந்து இவ்வளோ கதை எடுக்கிறாங்கன்னா இது எப்படி சொல்கிறது? ஸோ ஒரு கட்சி சொல்கிறாங்க அந்த யானை வந்து எங்களோட சொந்தமானது, என்னமோ இவங்க தான் வந்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா யானைக்கும் இவங்க தான் வந்து முதலாளி மாரி. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா இந்த யானை வந்து எங்களுக்கு சொந்தமானது, அதனால் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஸோ கொடியில் உள்ள யானை அது ஒரு சின்னமாக கொடுத்துருந்தாலே சரி ஓகே, இவங்க சொல்கிறதுல ஒரு லாஜிக்கல் இருக்குது. என்ன சொல்கிறீங்க, ஒரு சின்னம் இப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு யானை சின்னம் கொடுத்துருக்காங்க, இன்னொருத்த இன்னொருத்தவங்களுக்கு யானை சின்னம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஸோ அப்போ வந்து இவங்க சொல்கிற மாரி லாஜிக்காக இருக்கும். சரி, ஒரே யானையை வந்து ரெண்டு பேருக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் ஆனால் இது கொடியில் பொறிக்கப்பட்ட ஒரு ஓவியம். அந்த ஓவியத்துக்கும் சின்ன சின்னத்துக்கும் தான் வந்து சின்னம் தான் வந்து உங்களுக்கு இது. இப்போ சின்னத்துலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒற்றை மெழுகுவர்த்தி கொடுப்பாங்க, ரெட்டை மெழுகுவர்த்தி கொடுப்பாங்க. ஸோ இந்த வார்டு மெம்பர்லாம் நிற்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஜ சின்ன ஒரு சின்ன சின்ன டிஃப்ரெண்ட் தான் இருக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இலை கொடுப்பாங்க, இன்னொருத்தவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இலை கொடுப்பாங்க. ஸோ இது போல் சின்ன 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 சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இவங்க என்னென்னா வந்து கொடியில் சாதாரணமாக கொடியில் வந்து ஒரு யானை பறிச்சதுக்கு என்னென்னா அது வந்து எங்கள் வீட்டு யானை, நாங்கள் தான் இத்தனை நாள் கட்டு போட்டு வச்சுருந்தோம், நீங்கள் எதுக்கு அவுத்துட்டு போய் உங்கள் கொடியில் கட்டியிருக்கீங்க அப்படிங்கிற மாரி இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து கேட்கும்போது உண்மையிலே ஏதோ ஏதாவது ஒரு விமர்சனம் வைக்கணும், இந்த விமர்சனத்தை வச்சு நம்ம வந்து நம்மளும் இருக்கிற இடத்த காட்டிக்கணும் அப்படிங்கிற மாரி தான் நிறைய பேர் வந்து எப்படி சொல்கிறது வர்றாங்க அப்படின்னு தோணுது. அவங்க வைக்கிற விமர்சனத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு லாஜிக்கல் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக யார் இதுவரையும் இந்த கொடி சம்மந்தமாக வச்சவன் யாருமே வந்து லாஜிக்கலாகவே வைக்கல. ஏதோ விமர்சனம் வைக்கணும், ஏதாவது ஒரு எதிர்ப்பு எதிர்ப்பு ஒன்று தெரிவிக்கணும் அப்படிங்கிற மாரி தான் இருக்குது. அப்படி தான் அவங்களோட விமர்சனம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பூ, வாகைப்பூ. இது என்ன வாகைப்பூவா? இது என்னமோ தூங்கு மூஞ்சி மரத்தில் இருக்கிற மாதிரி அந்த பூ மாரி இருக்குது. ஏதோ ஒரு பூ இருந்தால் உங்களுக்கு என்ன, வாகை பூவாக இருந்தால் உனக்கு என்ன, இல்லை தூங்கு ம மூஞ்சி மரத்தில் இருந்த பூவாக இருந்தால் உனக்கு என்ன, அது பூ அவ்வளோதான், அதை நினச்சிட்டு போயிட்டுருக்கேன். என்ன அது வந்து வெள்ளையாக இருக்கும், இது வந்து சேப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தந்தி டிவியில் உட்காந்துட்டு ஒரு அம்மா சொல்லுது. ஸோ அது எங்கே போய் வாகை மலரை போய் பார்த்து எந்த போரில் கலந்து அது வெற்றி பெற்று வாகை பூவை சூடிட்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அது என்னமோ வாகை பூவை அது சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துக்கிட்டு இருந்து அதுக்கு தான் எல்லாமே தெரியும் அப்படின்னு அதுக்கு வந்து நம்ம கேட்டால் அது சொல்லுது, பாட்னி புக்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாகைப்பூ வந்து வெள்ளை கலரில் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சேப்பு கலரில் இருக்குது, நீங்கள் தூங்கு மூஞ்சி பூ வச்சுருக்கீங்க அப்படின்னு. எந்த பூ வச்சுருந்தா உனக்கு என்னம்மா, உனக்கு கொடி பிடிச்சிருக்கா நீ எடுத்துக்க, கொடி உங்கள் வீட்டில் போய் இது பண்ணு, சப்போர்ட் பண்ணு. கொடி பிடிக்கலையா அதோட மாயம் போ. அதை விட்டு விட்டு அதில் வந்து இந்த பூ வச்சுருக்கலாம், ஏன் நீங்கள் ரெண்டு யானையை வச்சுருக்கீங்க, அதுவும் போர் செய்கிற யானையாக வச்சுருக்கீங்க அப்படின்னா வேறு என்ன யானை வைக்கணும் சொல்லுங்கள், வேறு என்ன பொசிஷனில் இருக்கிற மாதிரி யானை வைக்கலாம் சொல்லுங்கள். ஸோ இது போல் ஒரு தேவையில்லாத விமர்சனங்கள், இப்படி லாஜிக்கே இல்லாத விமர்சனங்கள் தான் வைக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எப்படின்னா நமக்கு சிரிப்பு தான் வருது, என்னென்னா இது இவ்வளோ ஒரு கேவலத்தனமாக விமர்சனங்கள் வைக்கிறாங்க. ஸோ விமர்சனங்களில் ஒரு லாஜிக் கூட இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதே டைம் வந்து என்ன அப்படின்னா இவங்களை தவிர்த்து யாரும் வந்து புதுசாக கட்சி தொடங்கிடக்கூடாது. கட்சி தொடங்கினா அப்படின்னா அதுக்குன்னு ஒரு சில அல்லக்கைகளை வந்து யூடியூப்பில் வச்சுக்கிறாங்க. நீ இங்கேருந்து வா, நீ இங்கேருந்து வா, நீ பேசு, இவன் பேசு அப்படிங்கிற மாதிரி சில அல்லக்கைகள், இதுக்காகவே ஒரு சில அல்லக்கைகள் வந்து இங்கே இருக்குது. ஸோ அவங்க வந்து ஒரு வெ வெவ்வேறு சில முகங்கள்லேருந்து வராங்க. இப்போ புதுசாக ஒரு கட்சி வருதுன்னா அதை இப்படி கார்னர் பண்ணு, இப்படி கார்னர் பண்ணு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் எல்லாரையும் கார்னர் பண்ணிக்கலாம். பட் ஆனால் தளபதியை கார்னர் பண்ணீங்க அப்படின்னா தோல்வி தான் உங்களுக்கு அமையும். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோ வாயிலாக சொல்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் வந்து தளபதியை வந்து கார்னர் பண்ணுறீங்களோ ஸோ அந்த அளவுக்கு உங்களுக்கு தோல்வி முகம்தான் வரும். ஸோ நாங்கள் வந்து இப்போ தளபதி அவர்கள் வந்து படம் நடிக்கும் போதே ஏகப்பட்ட இன்னல்கள், ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஸோ அதையெல்லாம் தாண்டி தாண்டி தான் அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக இன்றைக்கி வந்து ஒரு நம்பர் ஒன் இடத்துலேருந்து வர்றாரு. ஸோ அவர் ஒன்றும் சாதாரணமாலாம் ஒன்றும் படத்துலலாம் ஜெயிச்சில்லை. அவர் பட்ட வலிகள், அவர் பட்ட அசிங்கம், அவர் பட்ட அவமானம், இந்த எல்லாமே வெற்றி படியாக்கி தான் இன்றைக்கி வந்திருக்காரு. ஸோ அரசியல்லையும் அவருக்கு ஒன்றும் இதெல்லாம் ஒன்றும் புதுசு கிடையாது. சைலண்ட்டாக எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிட்டே இருப்பார் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ வாயிலாக வந்து அந்த ஜோம்பிகள், அந்த இரநூறுவா ஊப்பிகள், ஸோ இவங்களுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கிறோம். தமிழ்நாடு என்ன உங்கள் வீட்டு சொத்தா, யாரும் புதுசாக கட்சி ஆரம்பிக்க கூடாதுன்னு சொல்கிறதுக்கு பார்ப்போம். நன்றி.